வாழ்க்கையில் ஏதோ சாதிக்கணும்னு விருப்பப்படுறோம். ஒரு சின்ன வயசுலேயே ஒரு குறிக்கோள் வருது. இப்போல்லாம் மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் குழந்தைகளை கூப்பிட்டு என்ன ஆக விரும்புகிறீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். சில குழந்தைகள்லாம் நான் ஐஏஎஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன ஆசை தான் ஒரு பெரிய முயற்சிக்கு கடகாலாக நிற்குதுங்க. இந்த ஒரு ஆசை ஒரு குறிக்கோளாக உருவெடுத்து அதை நோக்கி பயணம் செய்யும் பொழுது நிறைய தடங்கள் வரத்தான் வரும். ஆனால் அந்த தடங்கல்களையெல்லாம் முறியடித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு உண்டான சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா தடங்கல்களையும் வெற்றிகரமாக சந்தித்து பெரிய வெற்றிகளை அடைந்தவர்கள் எல்லாம் இருக்காங்க. அதற்கு ஒரு முன் உதாரணம் JK Rowling என்ற ஒரு பெரிய எழுத்தாளர். இப்போது பள்ளிக்கூடங்களில் போயிட்டு என்ன புக்கு அதிகமாக நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா Harry Potter அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த Harry Potter series of books, novels it's a very big hit. ஆனால் அந்த Harry Potter நாவல்களை எழுதினவங்க JK Rowling அப்படியே உடனே எழுதிட்டாங்களா? அவங்க அவங்க தோல்வியை அடையலையா? அவங்க உண்மையை கதை சொல்கிறேன் கேளுங்க. அவங்க நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல பிறக்கிறாங்க. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு எழுத்து உலகத்தில் சாதிக்கணும்னு ரொம்ப ஆசை. அவங்க அம்மா இவங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க, எழுது எழுது எழுது. அந்த எழுத்து துறையில் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா இறந்துடுறாங்க. யார் அவங்கள எழுத தூண்டினாங்களோ அவங்களே இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகுது, டைவோர்ஸ் ஆகிடுது. அதனால் சிங்கிள் பேரண்ட்டாக அந்த தன்னுடைய குழந்தைய அவங்க காப்பாற்றி தான் ஆகணும். வறுமைன்னா பயங்கரமான வறுமை. அரசாங்கத்திலேருந்து அவங்களுக்கு ஒரு உதவித்தொகை வருது. அதை வச்சுட்டு தான் அவங்க குடும்பம் நடத்துகிறாங்க. ஒரு நாள் லண்டன்லேருந்து மான்செஸ்டர் என்ற ஒரு இடத்திற்கு ஒரு ட்ரெயினில் போகிறாங்க. Train late. அந்த கம்பார்ட்மெண்ட்லேயே உட்காந்து யோசனை பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. இந்த ஹாரி பாட்டர்னுடைய நாவலுடைய உட்கருத்து கரு அவங்களுக்கு ஞாபகம் வருது. அதை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க. பல ஆண்டுகள் கழித்து இங்கிலாந்தில் ஒரு பெரிய ஹோட்டலுங்க, செவன் ஸ்டார் ஸ்டேட்டஸ் ஹோட்டல். அதுக்கு எதிர்த்தால இருக்கக்கூடிய ஒரு சின்ன டீ கடை. அங்கே தான் உட்காந்து முதல்ல எழுத ஆரம்பிக்கிறாங்க.
அந்த கதையை எழுதி நிறைய பேர்கிட்ட போய் பப்ளிஷ் பண்ணி சொல்லி சொல்கிறாங்க. பன்னெண்டு பதினஞ்சு பேர் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, இதெல்லாம் ஃபேன்சி ஐடியா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவர் தன்னுடைய சின்ன குழந்தைண்ட அந்த மேனஸ்கிரிப்டை கொடுத்து அந்த குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சி போடுது இந்த கதை. உடனே அவர் தான் பப்ளிஷ் பண்ண வராரு முதல் முதல்ல. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய வாழ்க்கையில் எவ்வளோ சம்பாதிச்சாங்க. இந்த முதல் கதையை அந்த ஹோட்டல் வெளியில் இருக்கக்கூடிய டீ கடையில் வச்சு எழுதினாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அடுத்த கதையை அதே செவன் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பெரிய ரூம் எடுத்து ஒரு சூட் எடுத்து அங்கே மாதம் கணக்கில் தங்கி எழுதினாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளோ பெரிய வெற்றி அடைந்திருப்பாங்கன்னுட்டு. அப்போ ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலேயும் சவால் இருக்கா இல்லையா? அடுத்த மாதிரி ரோட்டில் கிராமங்களில் தான் பார்க்க முடியாது, எல்லாம் டவுனில் பார்க்க முடியாது. எருது மாடு வண்டி இழுத்துட்டு போகும்போது எங்கெங்கெல்லாம் மேடாக இருக்கும் அங்கே இன்னும் வேகமாக இழுக்கும். அதை பார்த்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்றாங்க. இந்த JK Rowlingக்கு ஏற்ற ஒரு திருக்குறள் இப்போ நான் படித்தேன். அதிகாரம் அறுபத்தி மூணு, இடுக்கண் அழியாமை. மடுத்த வாயெல்லாம் பகடு அண்ணான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. திரு சேயோன் அவர்களுடைய பொருள், தடையுள்ள இடங்களிலெல்லாம் சோர்வு அடையாமல் வண்டியை இழுத்துச் செல்லும் எருதை போல விடாமுயற்சி உடையவனுக்கு வரும் துன்பம் தானே துன்பப்பட்டு விலகி போகும். சில நேரங்கள்லாம் நம்ம என்னடா அது இப்படி தடங்கள்லாம் வருதே விட்டுலாமான்னு கூட நமக்கு தோணும். அது மாதிரி சமயங்களில் இது போன்ற திருக்குறளை படிக்கணும், இது மாதிரி கதையை படிக்கணும். நான் ஏற்கனவே பல முறை நான் சொல்லியாச்சு, திருக்குறளை போல் ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல் எங்கேயுமே கிடையாது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஒரு கதையை பிடிச்சிக்கோங்க. அந்த கதையை துணை போகக்கூடிய ஒரு குறள், அதனுடைய ஒரு பொருள் உங்கள் குழந்தைய உட்கார வச்சு சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கையில் என்ன ஆக விரும்புகிற கேளுங்க. இது பாரு, இந்த அம்மா பாரு, இது மாதிரி இருந்தாங்க, இது மாதிரி இருந்தாங்க, இந்த குறளை பாரு சொன்னீங்களான்னா அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். நான் மீண்டும் அதே குறளை படிக்கிறேன். மடுத்த வாயெல்லாம் பகடு அண்ணான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து, தடையுள்ள இடங்களிலெல்லாம் சோர்வு அடையாமல் வண்டியை இழுத்துச் செல்லும் எருதை போல விடாமுயற்சி உறைவனுக்கு வரும் துன்பம் தானே துன்பப்பட்டு விலகி போகும். இந்த கதை, இந்த குறள், இந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்கூலுகளுக்கும் அனுப்புங்க. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் ப்ரேயரில் இதை போட்டு காமிங்க. ஒரு குறள், ஒரு பொருள், ஒரு கதை, உண்மை கதை, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு குழந்தைகளை கேளுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.